இறை வார்த்தையில் இணைவோம், நம் ஆன்மீகத்தை பலப்படுத்துவோம். கிறிஸ்துவில் பிரியமான அன்பு சகோதர சகோதரிகளே, அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி வியாழக்கிழமை இன்று அன்னையாம் திரு அவையோடு இணைந்து நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய ஆன்மீகத்தினுடைய பலத்திற்காக, ஆன்மீக வளர்ச்சிக்காக கொடுக்கப்பட்டிருக்கின்ற நற்செய்தி வாசகம் லூக்கா எழுதிய நற்செய்தி பத்தாம் அதிகாரம் இறை வார்த்தை ஒன்று முதல் பனிரெண்டு முடிய. இது இறை வார்த்தை எந்த அளவிற்கு தன் ஊழியன் மீது இறைவன் பாதுகாப்பை கொடுக்கிறார். தான் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஊழியர்கள் தங்கள் பணியில் எப்படி இருக்க வேண்டும் என்பதை அறிவுரையாகவும் சூசகமாகவும் சொல்லி வழி அனுப்புவதைத்தான் இன்றைய நற்செய்தி வாசகம் நமக்கு வெளிப்படுத்துகிறது. இயேசு எழுபத்தி இரண்டு சீடர்களை அனுப்புகிறார் பணிக்காக. அனுப்பக்கூடியவர் முதலில் அவர் சொல்லக்கூடிய வார்த்தை, அறுவடையோ மிகுதி, வேலையாட்களோ குறைவு, அறுவடையின் ஆண்டவரிடம் மன்றாடுங்கள் என்று. ஆக தன் சீடர்களுக்கு கொடுத்திருக்கின்ற முதல் செய்தி என்னவென்றால், நீங்கள் மட்டுமல்ல இந்த அறுவடைக்காக, உங்களுக்கு அடுத்ததும் இந்த பணியானது தொடர வேண்டும் என்கின்ற மனப்பக்குவத்தை ஆரம்பத்திலே இயேசு அழகாக சொல்லி முடிக்கிறார் தன் சீடர்களிடம். உலகமெங்கும் பரவி கிடக்கிறது அறுவடை. அந்த அறுவடையை செய்ய வேலையாட்கள் வேண்டும். எனவே நீங்கள் அறுவடையின் உரிமையாளரிடம் மன்றாடுங்கள் அறுவடைக்காக என்று இயேசு தன் சீடர்களை வழி அனுப்புவதை நம்மால் காண முடிகிறது. சொல்லுவது, நான் புறப்பட்டு போங்கள். இரண்டாவது செய்தியாக இயேசு சொல்லுவது, புறப்பட்டு போங்கள், ஓநாய்களுக்கு மத்தியிலே அனுப்பக்கூடிய ஆட்டுக்குட்டிகளை போல நான் உங்களை அனுப்புகிறேன். முதலில் நீங்கள் மட்டுமல்ல, உங்களுக்கும் அடுத்து வர தலைமுறைகளும் இந்த அறுவடைக்கு தயாராக வேண்டும் என்று சொல்லுகிறார். அப்படி சொல்லுகிறவர், நீங்கள் ஆட்டுக்குட்டிகளாக நீங்கள் செல்லும் இடமெல்லாம் ஓநாய்கள் போல இருக்கக்கூடும். எனவே அவர்கள் மத்தியில் உங்களுடைய பணியை ஆரம்பிக்க போகிறீர்கள். எனவே தைரியத்தை எடுத்துக் கொள்ளுங்கள், மனதிடனை எடுத்துக் கொள்ளுங்கள் என்று சொல்லுகிறார். ஆக இயேசு தன் சீடர்களுக்கு ஆட்டுக்குட்டிகள் நீங்கள் ஓநாய்களுக்கு மத்தியில் அனுப்புகிறேன் என்றால் நீங்கள் தனிமையாக அல்ல, மாறாக என்னாலும் நான் உங்களோடு இருக்கிறேன் என்ற செய்தி. இரண்டாவது, நீங்கள் செல்லக்கூடிய இந்த பணியானது மிகவும் சந்தோஷமான பணி அல்ல, நீங்கள் சந்திக்கக்கூடிய மனிதர்கள் எல்லோரும் நல்லவர்கள் அல்ல, மாறாக அவர்கள் ஓநாய்களைப் போல தந்திரம் உள்ளவர்களாக இருப்பார்கள் என்பதை இயேசு தெளிவுபடுத்துகிறார். ஏனென்றால் தான் முதன் முதலாக படைத்த ஆணும் பெண்ணும் தன்னுடைய திட்டத்திற்கேற்றார் போல அந்த இன்ப வனத்திலே மகிழ்ச்சியோடு வாழ்ந்து கொண்டிருந்தாலும் ஓநாய் போல தந்திரமுள்ள சாத்தான் பாம்பு வடிவிலே ஏவாளை சந்தித்து அலங்கரிக்கப்பட்ட அந்த வார்த்தைகளினால் தன்வயப்படுத்தி கொண்டது. அதுபோல இந்த ஓநாய்கள் இறையாட்சி பணிக்காக யாரெல்லாம் தன்னை ஈடுபடுத்தி கொண்டிருக்கிறார்களோ அவர்களையும் தன்னுடைய தந்திர வார்த்தைகளினால், தந்திர செயல்பாடுகளினால் தன்வயப்படுத்தி கொள்ளும். எனவே பத்திரமாக, தைரியமாக, தெளிவாக உங்கள் பயணம் இருக்கட்டும் என்று இயேசு அழகாக சொல்லுகிறார். அடுத்தது இயேசு சொல்லுகின்ற வார்த்தை, நீங்கள் செல்லுகின்ற பயணம் உங்களுடைய வழிப்பயணமானது உங்களுக்கு சார்ந்ததல்ல, மாறாக இறை ஆட்சிக்காக சார்ந்தது. எனவே இறையாட்சி சார்ந்த எந்த ஒரு பணிகளும், இந்த உலகத்தை சார்ந்த எந்த ஒரு செயல்பாடுகளும், செல்வமோ பொருளோ உறவுகளோ உங்களுக்கு தடையாக இருக்கக்கூடாது. எனவே நீங்கள் பயணிக்கின்ற பொழுது நீங்கள் பணப்பையோ வேறு பையோ மிதியடிகளோ எதுவும் எடுத்து செல்ல வேண்டாம். அணிந்திருக்கின்ற ஆடையோடு, அணிந்திருக்கின்ற கால் மிதியடிகளோடு நீங்கள் பயணம் செய்யுங்கள். ஏனென்றால் அறுவடையின் உரிமையாளர் உங்களுக்கு எல்லாம் நிவர்த்தியை செய்து கொடுப்பார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இந்த இறையாட்சி பணிக்காக சீடர்கள் தன்னை முழுவதுமாக ஈடுபடுத்தி கொண்டாலும் அவர்களை அனுப்பி வைப்பது இறைவன் தானே. எனவே அனுப்பி வைக்கின்ற இறைவன் நிச்சயமாக அவர்களுக்கு எல்லா விதமான ஏற்பாடுகளையும் செய்து வைப்பார். எனவேதான் அழகாக சொல்லுகிறார், தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன், உன் பெயரை என் உள்ளங்கையில் பொறித்து வைத்திருக்கிற இறைவன் சொல்லுகிறார். ஆக இப்படி சொல்லுகின்ற இறைவன் தன் பணிக்காக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கின்ற தன் பிள்ளைகளை எல்லா விதமான பராமரிப்புகளும் கொடுத்து வழிநடத்துவார் என்பதில் எந்த அச்சமும் எந்த தயக்கம் இருக்க வேண்டாம் என்பதற்காக நீங்கள் செல்லுகின்ற பொழுது பணப்பையோ வேறு பையோ மிதிகளில் எடுத்து செல்ல வேண்டாம், செல்லுங்கள். அழகாக சொல்லுகிறார் இயேசு, செல்லுகின்ற இடத்தில் அமைதி உரித்தாகுக. எங்கெல்லாம் நீங்கள் சென்று அங்கே அமைதி உரித்தாகு என்று சொல்கிறீர்களோ அந்த வீட்டில் இருப்பவர் அந்த அமைதி ஏற்றுக்கொண்டால் அங்கேயே தங்கி பணியாற்றுங்கள். அந்த அமைதி ஏற்றுக்கொள்ளாமல் இருக்கின்ற எந்த ஒரு மனிதனும் தன்னுடைய சொல்லிலோ செயலிலோ அந்த அமைதியை திரும்பவும் உங்களிடம் கொடுத்து விடுவான். அவன்தான் ஓநாயாக காணப்படுகிறான் அந்த சமுதாயத்தில்.
எனவே அப்படிப்பட்ட குடும்பத்தில் உங்களுடைய பணியை செய்யாதீர்கள். எழுந்து அந்த இடத்தை விட்டு வெளியே வந்து அந்த ஊரின் எல்லையில் உங்கள் காலில் படிந்திருக்கின்ற தூசை உதறிவிட்டு வாருங்கள் என்று தன் சீடர்களுக்கு அற்புதமாக இந்த அன்பின் கட்டளை கொடுத்து அனுப்புகிறார். பிரியமான அன்பின் தேவ பிள்ளைகளே, இறையாட்சி பணிக்காக உழைப்பது என்பது ஒரு சாதாரண விஷயம் அல்ல, சாதாரண காரியம் அல்ல. பல இன்னல்களையும் இடையூறுகளையும் ஏளனங்களையும் அவமானங்களையும் சந்திக்கக்கூடிய தருணம்தான் இந்த இறையாட்சி பணி என்பது. ஏற்றுக்கொண்டவர்கள் திடீரென்று நிராகரிப்பார்கள், திடீரென்று நிராகரித்தவர்கள் ஏற்றுக்கொள்வார்கள். எந்த நேரத்தில் எப்படிப்பட்ட மனநிலையில் மக்கள் இருப்பார்கள் என்பதை நம்மால் உணர்ந்து கொள்ள முடியாத ஒரு தருணங்கள் இருக்கிறது. ஏனென்றால் இயேசு வாழ்ந்த காலத்தில் அப்படித்தானே இருந்தார்கள். ஓசன்னா ஓசன்னா, தாவீதின் மகனுக்கு ஓசன்னா என்று சொன்னவர்கள் அவன் ஒழிக ஒழிக ஒழிக, அவனை சிலுவையில் அறையும் என்று சொன்னார்களே. இதுதான் பல நேரங்களிலே மக்கள் மத்தியிலே இருக்கின்ற மனநிலைகள். ஆனால் எல்லோரும் இப்படிப்பட்ட மனநிலையோடு இருக்கிறார்கள் என்பதை இருப்பார்கள் என்பதை இயேசு சொல்லவில்லை. எனவேதான் சொல்லுகிறார், செல்லுகின்ற இடத்தில் உங்களுக்கு அமைதி உரித்தாக்குக என்று சொல்லுங்கள். அமைதி உரித்தாக்கக்கூடிய அந்த இடத்தில் அந்த அமைதி நின்றால் அங்கே இருந்து உங்களுடைய பணியை ஆற்றுங்கள். அந்த அமைதி உங்களிடம் திரும்பி வருகிறது என்றால் அவர்கள்தான் பரிசேயர்களாக சதுசேயர்களாக ஓநாய்களைப் போல வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் மத்தியில் நீங்கள் பணியாற்றுவது மிகவும் சால சிறந்ததாக இருக்காது என்பதை இயேசு அழகாக சொல்லி முடிக்கிறார். எனவே இன்றைய நாளிலே அன்பின் பிரியமான சகோதர சகோதரிகளே, இறையாட்சி பணிக்காக தங்களை ஈடுபடுத்தி கொண்டிருக்கின்ற ஒவ்வொரு குருக்கள், கன்னியர்கள், பொது நிலையினருக்காக நாம் செபிப்போம். இன்றைய காலகட்டங்களை ஆண்டவர் இயேசு கிறிஸ்து முதல் அத்தியாயத்தை சொல்லுவது போல அறுவடையோ மிகுதி வேலையாட்களோ குறைவு என்று சொல்லுவது போல இன்றைய காலகட்டங்களை அறுவடைக்குரிய வேலையாட்கள் குறைவாகத்தான் காணப்படுகிறார்கள். எனவே உங்கள் குடும்பத்திலிருந்து இந்த அறுவடைக்கு தேவையான வேலையாட்களை நீங்கள் அனுப்ப உங்களை அன்போடு இயேசு அழைப்பு கொடுக்கிறார். அதோடு மட்டுமல்லாமல் இந்த இறையாட்சி பணிக்காக குருக்கள், கன்னியர்கள் மட்டுமல்ல, எத்தனையோ பொது நிலையினர்கள் கூட தங்களுடைய வாழ்வை அர்ப்பணித்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களையும் அவர் குடும்பத்தையும் இன்றைய நாளிலே இறைவன் நிறைவாக ஆசீர்வதிப்பார். அவர்களுக்காக நாம் ஜெபிப்போம். எனவே இறையாட்சி பணிக்காக குருக்கள், கன்னியர்கள் மட்டுமல்ல, இந்த சமுதாயத்தில் இறை சாயலாக படைக்கப்பட்ட நீங்கள், இயேசுவின் திருப்பெயரினால் திருமுழுக்கு பெற்ற நீங்கள் எப்பொழுதுமே தயாராக இருந்து இறைவாட்சிக்காக சமாதானத்தை பிறரோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் இந்த இறையாட்சி மீண்டும் இந்த மண்ணுலகிலே மலருவதற்கும் இயேசுவை இந்த மண்ணுலகிலே நம் சொல்லிலும் செயலிலும் எடுத்து வருவதற்கும் சால சிறந்ததாகும். இப்படிப்பட்ட வரத்திற்காக நாம் ஜெபிப்போம். இறையாசிர் என்றும் உங்களோடு.